ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பசு மாட்டில் வந்து உனியை வந்து எப்படி இயற்கை முறையில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி வந்து கட்டுப்படுத்தலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடு, காடு, தோட்டத்துலையெல்லாம் வந்து இந்த பசுமாடு வந்து நம்ம வளர்த்து வருவோம். அது வந்து அதிகமாக இந்த வெயில் காலத்துலையெல்லாம் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு அடியில், அந்த வால்கடியில், மாட்டினோட அடி வயிற்றுல, மாட்டினோட காது கிட்ட, கண்ணு கிட்ட, கண்ணுக்குட்டியோட கண்ணுக்கிட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த ஒட்டு உனி ஆகப்பட்டது ஒட்டிக்கிட்டு மாட்டை வந்து ரொம்ப அரிச்சுக்கிட்டு அதனோட ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சும், பால் உற்பத்தியெல்லாம் குறைக்கும், நோய் தாக்குதலையெல்லாம் அதிகப்படுத்துங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம அந்த மெடிக்கல்ஸில் மருந்தகத்துலையெல்லாம் போய் கெமிக்கல் மருந்தெல்லாம் வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி அந்த உனியை வந்து கட்டுப்படுத்தலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி அதுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வேப்ப மரத்தில் வேப்பங்கொத்து ஒரு கொத்து ஒடிச்சிருக்கேங்க. நல்லா பெரிய கொத்தாவே ஒடிச்சுக்கோங்க. நான் ரெண்டு மாட்டுக்கு இன்றைக்கி செய்ய போகிறேன். ரெண்டு மாட்டுக்கு பெரிய கொத்து வேப்பந்தழை இந்த மாதிரி நல்லா உருவி போட்டுக்கோங்க. உங்களுக்கு நாலு மாட்டுக்கு வேணும்னா நாலு கொத்து ஒடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் உருவி போட்டுட்டு தலை தலையாக உருவி போட்டு நல்லா தண்ணி விட்டு நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பச்சை பசை ஏறுனதாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே சமையலுக்கு யூஸ் பண்ணுற கல் உப்பு வந்து ஒரு கை நல்லா எடுத்துக்கோங்க. கல் உப்பு தான் யூஸ் பண்ணணும், பொடியுப்பு வேண்டாங்க. அப்புறம் நம்ம அந்த பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணுற, பூஜை அறைக்கு சாமிக்கு யூஸ் பண்ணுற கற்பூரம் வந்துட்டு சூடன்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த சூடை வந்து பதினஞ்சு சூடை எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் கல்லுப்பு வந்து கிருமி நாசினியாக பயன்படுதுங்க. வேப்பந்தழையும் சூடமும் வந்துட்டு அந்த உனி ஒட்டுறக்கு இல்லாமல் கீழே விழுகிறதுக்கு வந்து பயன்படுதுங்க. இந்த நாலு பொருளுமே வேப்பந்தழை, மஞ்சத்தூள், கல்லுப்பு, சூடம் நாலு பொருளுமே நம்ம வீட்டிலேயே இருக்கிற பொருள் தாங்க. கடைக்கு போய் வாங்கணுங்கிறதே இல்லை. நான் வந்துட்டு இன்றைக்கி ரெண்டு மாட்டுக்குங்கிறனால ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு எத்தனை, ஒரு மாட்டுக்கு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு மாட்டுக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேங்க. அதில் வந்துட்டு இந்த வேப்பந்தழை, நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேப்பந்தழை, மஞ்சத்தூள், கல்லுப்பு, சூடம் நாளையும் ரெண்டு லிட்டர் தண்ணியில் கலந்துக்கோங்க. ஒரு வேளை வந்து உங்கள் வீட்டில் மிக்சி இல்லை அப்படின்னா, வேப்பந்தழையை அரைக்கிறதுக்கு வழி இல்லைன்னா வேப்பந்தழையை கிள்ளி போட்டு ஒரு குண்டாவில் நல்லா கொதிக்க விட்ருங்க. அந்த வேப்பந்தழை நல்லா கொதித்த தண்ணியை நீங்கள் ஊற்றிக்கிட்டாலே போதும். மிக்சி இருந்தால் அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும். ஒரு வேளை மிக்சி இல்லைன்னா வேப்பந்தழை கிள்ளி போட்டு அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு இந்த நாலு பொருளையும் சேர்த்திக்கோங்க. சூடம், மஞ்சத்தூள், கல்லுப்பு, இந்த நாளையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்துட்டு இந்த வேப்பந்தழையில் இருக்கிற கசப்பு தான் வந்து மெயினாக அந்த உனியை வந்து கொல்றதுக்கு வந்து யூஸ் ஆகுதுங்க.
இது வந்துட்டு நம்ம நல்லா காட்டன் துணியிலையோ இல்லை வந்து பனியன் துணியிலையோ வந்துட்டு இந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. நல்லா சொதும்ப அந்த தண்ணி நனைச்சி நனைச்சி மாட்டில் எங்கெங்கே அதிகமாக காணப்படுதோ, அடி வயிற்றுல, அந்த முதுகு தண்டில், கால் இடுக்குகளில், வால் பகுதியிலெல்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி நிறையா தண்ணி எடுத்து நல்லா தேய்ச்சி விடுங்க. அதிகமாக இருக்கிற இடத்துல நல்லா அந்த தண்ணியை புழிஞ்சு விட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா தான் அந்த கசப்பு தன்மை வந்து அந்த உனியை வந்து அப்படியே உள்ளே ஊடுருவி செல்லாமல் அந்த சூடத்தில் இருக்கிற எரிச்சல் தன்மையும் வேப்பந்தழையில் இருக்கிற கசப்பும் வந்து உனியை வந்து அப்படியே மயக் மயங்க செஞ்சிரும். உள்ளே ஊடுருவி போகாமல் மயங்கி ஒரு ஒரு மணி நேரத்துலேயே கீழே விழுந்துரும். அந்த உனி அரிச்ச இடத்துல புண்ணு ரத்தமெல்லாம் வருமல்லங்க, அதுக்கு தான் இந்த மஞ்சத்தூள் கல்லுப்பும் போட்டோம்னா அந்த மாட்டுக்கு வந்து நோய் தாக்கறக்கு இல்லாமல் பயன்படுதுங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா சொதும்ப பண்ணி விட்டுருங்க. இதே நீங்கள் ஸ்ப்ரேயர்லையெல்லாம் பண்ணிங்கன்னா அங்கங்கே ஸ்ப்ரே பண்ணி தான் விட முடியும். இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் படாது. எல்லா இடங்களையும் நல்லா நனைச்சி விடும்போது தான் அந்த உனி வந்து நல்லா எஃபெக்டிவாக கீழே விழுகிறக்கு வந்து நம்மளுக்கு பயன்படுதுங்க. அதனால் ஸ்ப்ரேயர்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல எஃபெக்ட் இருக்காது. இந்த மாதிரி கன்றுக்குட்டிக்கும் தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தானே. இதே நீங்கள் கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா, மெடிக்கலில் மருந்து வாங்கிட்டு வந்திங்கன்னா மாடு வந்துட்டு அதை திரும்பி நக்கும், நம்ம வந்துட்டு குளிச்சு விடணும், இது எல்லாமே பண்ணும். இது வந்து நீங்கள் குளிச்சு விடணுங்கிறதே இல்லை. அது அப்படியே இருந்துச்சுன்னா ஒரு மணி நேரத்தில் உனி வந்து கண்டிப்பாக கீழே விழுந்துருங்க. இது வந்து தொடர்ந்து ரெண்டு வாரம் பண்ணுங்கள். வாரத்தில் இந்த வாரம் இந்த நாள் பண்ணிங்கன்னா அடுத்த வாரத்தில் ஒரு நாள் பண்ணிங்கனாவே நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. ஒரு ஆறு மாதம் அளவுக்கு உனியே வராதுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு ஒருக்கா ரெண்டு தடவை பண்ணி விட்டுருங்க. நல்லாவே இது வந்து பயன்படுதுங்க. கெமிக்கல்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி மெடிக்கலில் அடிச்சிங்கன்னா மாடு வந்து அதை திரும்பி நக்கும்போது அது வாய்க்குள்ளே போயிட்டு அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். நம்மளுக்கு பால் குடிக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப கெடுதலாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி இயற்கை முறையை பயன்படுத்தி பாருங்கள், நல்லா எஃபெக்டிவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தான் இங்கிலீஷ் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா என்வி. என்வினா பொறாமை, பொறாமப்படுறவங்களுக்கு பேர் தான் என்வி. அடுத்து உமன் அஃபேர்ஸில் யாருன்னு பார்த்தீங்கன்னா கீதா கோபிநாத். இவங்க வந்து first first female economist in International Monetary Fund. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் எனக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.